இங்க தச்சு வேலை பார்க்க, கொத்தனார் வேலை பார்க்க கூச்சப்பட்டாய். இதே மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங் அந்த நாடுகளை போய் செய்யற. உனக்கு ஒரு நோய் இருக்கு, நீ கத்துக்க. என் உடன் பிறந்தானே, எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு என்பதை நீ கத்துக்க. உழைப்பு என்பது உன்னதமானது என்பதை நீ உணர்ந்து கொள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை என்பதை ஒத்துக்கொள் என்று நமது முன்னோன் பாடியது அப்படிதான். உன் வாழ்விடத்தை விட்டு நீ வெளியேறக்கூடாது. அதான் அங்க இருக்கிற பிரச்சனை. பொற்கொள்ளர்கள் வந்து என்கிட்ட எங்க வேலைக்கு வட இந்திய வந்துட்டான், தச்சர்கள் எங்க வேலைக்கு வந்துட்டான். டேய், எங்க ஊர்ல வட இந்திய நாத்து நட்டுக்கிட்டு இருக்காண்டா. இங்கே வேளாண்மைக்கு, வேளாண்மை செய்யும் தொழிலுக்கு வட இந்திய வட மாநிலத்தவர்கள் கிடைக்கும் தொடர்புக்கு அணுகவும்னு பதாக வச்சிருக்காண்டா. டேய், பதாக வச்சிருக்கான். இந்த இந்த தேங்காய் உரிக்க வந்துட்டாப்லையா. கொஞ்ச நாள்ல உன் தோலை உரிப்பான், அப்ப என்னை தேடி வருவேன். அண்ணன் தம்பி, அண்ணன் பேசுறது உனக்கு சிரிப்பா இருக்கு. இந்த டேய், நான் போதிக்கும் போது உனக்கு புரியாதுடா, பாதிக்கும் போது புரியும்டா, என்னைய தேடுவேன்.